Dubai super style super price. Vallan Pachiyappan தெரு, முத்து மண்டபம் சிக்னல் அருகில்.
நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம் ராமானுஜதாசன், தேசிய பிரியன் தாசன். அருள்மிகு புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் காலை உற்சவம். ஆள்மேல் பல்லக்கு ஆள்மேல் பல்லக்கு வாகனத்தில் அருள்மிகு புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம் காலை உற்சவம் ஒன்பதாம் நாள் காலை உற்சவம். உற்சவர் சுவாமி புறப்பாடாகி அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாட வீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிய பிரியதாசன். அருள்மிகு காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் காலை உற்சவம். ஆள்மேல் பல்லக்கு வாகனத்தில் பெருமாள் புறப்பாடு. சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு பெருமாள் கோயில் என்று வழங்கப்படுகின்ற தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடை வீதிக்கு எழுகிறார் அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் உற்சவம் காலை உற்சவம். ஆள்மேல் பல்லக்கு வாகனம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
ஆள்மேல் பல்லக்கு வாகன ஒன்பதாம் நாள் காலை பிரம்மோற்சவம். ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் குரோதி வருட பிரம்மோற்சவம் ஒன்பதாம் ஒன்பதாம் நாள் காலை வாகனமாக ஆள்மேல் பல்லக்கு வாகனத்தில் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் பெருமாள் கோயில் என்று வழங்கப்படுகின்ற ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக தாசன். அருள்மிகு ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜகரத்தான் ஆதிகேசவ பெருமாள் பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் காலை உற்சவம் ஆள்மேல் பல்லக்கு வாகனத்தில் புறப்பாடாகி தற்போது தேவராஜசுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு எழுகிறார் அஷ்டபுஜ பெருமாள். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக தாசன்.
காஞ்சிபுரம் திவ்ய தேசம் அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் அருள்மிகு அஷ்டபுஜம் பெருமாள் ஆதிகேசவ பெருமாள் புஷ்பவள்ளித்தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் குரோதி வருட பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் காலை உற்சவம். ஆள்மேல் பல்லக்கு வாகனத்தில் அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் புறப்பாடாகி தேவராஜ சுவாமி திருக்கோவில் பெருமாள் கோவில் மாடவீதிக்கு எழுகிறார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன். ஆள்மேல் பல்லக்கு வாகனம் பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் காலை உற்சவம். ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம். உற்சவர் சுவாமி புறப்பாடாகி தேவராஜ சுவாமி திருக்கோவில் பெருமாள் கோயில் மாடவீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன்.
பெருமாள் கோவில் என்று வழங்கப்படுகின்ற தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு எழுகிறார் அஷ்டபுஜ பெருமாள். ஒன்பதாம் நாள் காலை உற்சவம் ஆள்மேல் பல்லக்கு வாகனத்தில் அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன். காஞ்சிபுரம் திவ்ய தேசம் அஷ்டபுஜம் பிரம்மோற்சவம் குரோதி வருட பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் காலை உற்சவம். ஆள்மேல் பல்லக்கு வாகனத்தில் அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் புறப்பாடாகி தற்போது பெருமாள் கோவில் என்று வழங்கப்படுகின்ற தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன்.
இருக்கக்கூடிய இந்த கண்ணையும் திருஷ்டினால வந்தது. யோக யாகம் அருமையான வந்தான்றவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். முதலீடு சாதகமாக வரும். வாகனம், வீடு, பொருள் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு அபிவிருத்தியாகும். இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடு.